நாம நம்ம வீட்டுக்கே போயிடலாம்.
இல்லம்மா, எனக்கு அந்த வீட்டுக்கு வர விருப்பம் இல்லம்மா. சோதி சொன்ன மாதிரி இங்க இருக்க தான் பிடிச்சிருக்கு. சின்ன வீடா இருந்தாலும் நாம எல்லாரும் ஒத்துமையா சந்தோஷமா தான் இருக்கோம். இப்படியே இருந்துடலாம்.
அப்பா, நீங்க எம்எல்ஏ ஆயிட்டீங்க. உங்களை அடிக்கடி கட்சிக்காரங்க சந்திக்க வருவாங்க. நீங்க இப்படி ஒரு வீட்டில் இருந்தா அவங்கெல்லாம் உங்களை பத்தி என்னப்பா நினைப்பாங்க?
பாரு, மத்தவங்க நினைக்கிறத பத்தி எனக்கு கவலை இல்லப்பா. அவங்க என்ன வேணா நினைச்சிட்டு போகட்டும். எனக்கு நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கணும்னா நான் இங்க தான் இருக்கணும். எனக்கு இந்த வீடே போதும். நான் இங்க சந்தோஷமா தான் இருக்கேன்.
சரிப்பா, உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா வேணாம்ப்பா. அப்பா, அதே நேரம் நானும் உங்க கூட சேர்ந்து இருக்கணும்னு நினைக்கிறேன்ப்பா. எனக்கும் இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு அனுமதி கொடுப்பீங்களாப்பா? எனக்கு தனியா இருக்கிறது பிடிக்கலப்பா. எல்லாரும் இருந்தும் நான் யாரும் இல்லாத மாதிரி ஃபீல் பண்றேன்ப்பா. அப்பா, நான் இந்த வீட்லயே ஏதாவது ஒரு மூலையில தூங்கிக்கிறேன்ப்பா.
தென்னரசு, நீ இந்த வீட்டுல தங்குறதுல இங்க யாருக்கும் எந்த ஆட்சேபனையும் இல்லை. ஆனா எங்க விருப்பத்தையும் தாண்டி தேனோட விருப்பம் தான் முக்கியம்.